ஒரு ஊர்ல ஒரு அழகான கட்டுமஸ்தான ஒரு பைல்வான் இருக்கான். அவனை பார்த்து அந்த ஊர்ல பயப்படாத ஆளுங்களே கிடையாது. இதனாலேயே அவனுக்கு கொஞ்சம் கர்வமும் ஜாஸ்தி. ஒரு நாள் ஒரு மீனவன் தன்னோட வீட்டுக்காக எடுத்துட்டு போன ஒரு மீனை தனக்கு கொடுக்கும்படி இந்த பைல்வான் கேட்கவும் செய்யறான். அதுக்கு அந்த மீனவன், இன்னைக்கு நான் தொழிலுக்கு போனதுக்காக எனக்கு கிடைச்ச கூலி தான் இந்த மீன். இன்னைக்கு என்னோட வீட்டுல எல்லாருக்குமே இந்த மீன் தான் சாப்பாடு. அதனால இதை கொடுத்துட்டேன்னா எங்க வீட்டுல எல்லாருமே பட்னியா தான் கிடப்பாங்க. அதனால என்னால கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றான். இதை கேட்டு கோவப்பட்ட அந்த பைல்வான் அந்த மீனவனை ஓங்கி அடிச்சு அவன் கையில இருந்து அந்த மீனை பறிச்சிட்டும் போயிடுறான். அடுத்த நாள் அந்த பைல்வான் எந்த கையால அந்த மீனவனை அடிச்சானோ அந்த கையோட கட்ட விரல் வலிக்கவும் ஆரம்பிக்குது. வலி தாங்க முடியாம டாக்டர்கிட்ட போய் வைத்தியமும் பாக்குறான். ஆனாலும் அவனுக்கு அந்த வலி குறையவே இல்லை. மறுபடியும் டாக்டர்கிட்ட போய் காட்டும் போது இந்த கட்ட விரலை வெட்டினாதான் அந்த வலி போகும் அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாரு. வலி தாங்க முடியாம பைல்வானும் தன்னோட கட்ட விரலை வெட்டும்படியும் சொல்லிடுறான். கட்ட விரலை வெட்டினதுக்கு அப்புறம் அவனோட மத்த விரல்கள் எல்லாமே வலிக்க ஆரம்பிக்குது. டாக்டர் அந்த விரல்களையும் வெட்டும்படி சொல்றாரு. வேற வழியே இல்லாம பைல்வான் அவனோட மத்த விரல்கள் எல்லாத்தையுமே வெட்ட சொல்றான். விரல்கள் எல்லாம் வெட்டப்பட்டதுக்கு பின்னாடியும் அந்த வலி அவனோட கைக்கு தாவி அவனோட கையும் வெட்டப்படுது. அதுக்கப்புறம் அவனோட உடம்பு முழுக்க வலிக்கவும் ஆரம்பிக்குது. கொஞ்ச காலத்திலேயே பைல்வானோட அழகும் அவனோட கம்பீரமான தோற்றமும் அவனை விட்டு போகவும் செய்து. ஒரு நாள் பைல்வானோட ஒரு நண்பர் அவனை பார்க்கவும் வராரு. பைல்வானோட பரிதாபமான தோற்றத்தை கண்டு அவர்கிட்ட என்ன ஆச்சுன்னு விசாரிக்கவும் செய்யறாரு. அப்போ பைல்வான் தான் அனுபவிக்கிற வலியை பத்தி தன்னோட நண்பர்கிட்ட சொல்லும் போது, எப்பத்துல இருந்து இந்த வலி உனக்கு வந்துட்டு இருக்கு அப்படின்னு அந்த நண்பர் கேட்கவும் செய்யறாரு. அப்பதான் பைல்வான் யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு மீனவனை அடிச்சு அவன் கையில இருந்து அந்த மீனை புடுங்கின நாள்ல இருந்து தான் அவருக்கு அந்த வலி ஆரம்பிச்சுது அப்படின்னு அவர் அந்த நண்பர்கிட்ட சொல்லவும் செய்யறாரு. அப்போ அந்த நண்பர், நீ அந்த மீனவனை தேடி கண்டுபிடிச்சு மன்னிப்பு கேட்கிற வரைக்கும் இந்த வலி உன்னோட உடம்பை விட்டு போகவே செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பியும் போறாரு. தன்னோட தவற உணர்ந்த பைல்வான் அந்த மீனவனை நாள் கணக்கா மாச கணக்கா தேடி தேடி கடைசியா கண்டும் பிடிக்கிறாரு. அந்த மீனவனை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் ரொம்பவே சந்தோஷத்தோட அவன் கிட்ட ஓடி போய் அவன் கிட்ட மன்னிப்பும் கேக்குறாரு. அதுக்கப்புறம் அந்த மீனவனை பார்த்து, அன்னைக்கு நான் உன்னை அடிச்சு அந்த மீனை புடுங்கிட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு நீ என்ன சாபம் பண்ண அப்படின்னு கேட்கவும் செய்யறாரு. அதுக்கு அந்த மீனவன், நான் சாபம் எதுவுமே பண்ணல, என்னோட இறைவன் கிட்ட இறைவா இந்த பைல்வான் அவனோட பலத்தை பலவீனமான என் மேல காட்டிட்டான், அதனால அந்த பைல்வானுக்கு அவனோட பலத்தை காட்டியும் உன்னோட பலம் பெரியது அப்படிங்கிறத நிரூபிச்சிரு அப்படின்னு தான் என்னோட இறைவன் கிட்ட நான் கேட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட அந்த பைல்வான் தான் செஞ்ச தவறை எண்ணி கதறி கதறி அழவும் செய்யறாரு. இப்படித்தான் நிறைய பேர் அவங்கள விட வயசுல சின்னவங்க கிட்ட, அவங்க கிட்ட வேலை பார்க்கிற வேலையாளுங்க கிட்ட, ஏன் பெத்த அம்மா அப்பா கிட்டே தங்களோட பலம் அப்படின்னு நினைச்சு முட்டாள்தனமா கோவத்தை கக்கவும் செய்வாங்க. எப்போ அவங்களோட வாழ்க்கை கொஞ்சம் மாற ஆரம்பிக்குதோ அப்போ அவங்களோட பலம் அவங்க பலம் கிடையாது, அது ஒரு இயலாம அப்படிங்கிறத உணரவும் செய்வாங்க. அதனால எப்பவுமே நம்ம கூட இருக்கிறவங்க கூட கோபம் பொறாம எதுவுமே இல்லாம சந்தோஷமா வாழ முயற்சி பண்ணுவோம்.